என்னதான் பாக்யா பார்த்து பார்த்து நல்லது பண்ணாலும் யாருமே பாக்யாவை நினச்சி பார்க்கல அந்த குடும்பத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஈஸ்வரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கூட பாக்யாவை நினச்சி பார்க்காம என்னதான் அவன் தப்பு பண்ணியிருந்தாலும் நீ என்ன போலீஸில் பிடிச்சி கொடுப்பியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா வந்து ஈஸ்வரி இந்த மாதிரி ஜெயிலில் இருந்தப்போ சரி கஷ்டப்பட்டு ஈஸ்வரியை வெளியெடுத்ததே பாக்யா தான். என்ன ஏதாவது பண்ணி அத்தையை வந்து வெளியில் எடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நன்றி கூட இல்லாமல் பேசுகிறாங்க. இப்போ கோபி வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க ராதிகா. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க மாட்டேன் கோபியை கூட்டிகிட்டு வரதுக்கு, அவர் பண்ண தப்பு தண்டனை அனுபவிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக பேசிடுறாங்க. இப்போ வந்து போலீஸும் விசாரிக்கிறாங்க, என்ன நீங்கள் தான் ஆனந்த் அனுப்பி இந்த மாதிரி பிரியாணியில் கெட்டுப்போன கறியை வந்து கலக்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் நான் ரொம்ப நல்ல பிஸ்னஸ் மேன், யாரோட பிஸ்னஸையும் நான் கெடுக்க மாட்டேன், நான் ரொம்ப நல்ல ஜென்டில்மேன் அப்படின்னு அவரை பற்றி அவரே கோபி வந்து புகழ்ந்துக்கிறாரு. அப்போ வந்து ஆனந்த் வந்து கோபி போலீஸ் வந்து விசாரிக்கும் போது ஷெஃப் ஆனந்துமே சொல்லிடுறாரு, ஆமாம் இவர் தான் என்னை வந்து கெட்டுப்போன கறியை கலக்க சொன்னார், பாக்யா மேலே எந்த தப்பும் இல்லை, அந்த மேடம் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. சரி உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு, இனிமேல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட போலீஸ் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ கோர்ட்டுக்கும் வந்து கேஸ் வருது. இதனால வந்து ஆதாரமாக ப்ரூஃபும் ஆயிடுது, கோபி தான் எல்லா தப்பும் பண்ணாங்க அப்படின்னு. கோ கோபியும் வந்து நான் பண்ணலன்னு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணாலும் ஆதாரம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஆறு மாதம் உங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி தீர்ப்பும் வந்துடுது கோபிக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக ஈஸ்வரி நன்றி இல்லாமல் பேசுவாங்க, பாக்யா எதுக்காக போலீஸில் பிடிச்சி கொடுத்த, இப்போ ஜெயிலில் இருக்கான் என் பையன் அப்படின்னு பேச தான் போகிறாங்க. அப்கமிங்கில் என்னெல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.